ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். வாகர்த்தாவிவ சம்ரக்தோ வாகர்த்த பிரதிபக்தஜே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் ஸ்ரீ சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தில் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் திருத்துறையூர் அருள்மிகு பசுபதீஸ்வரர் பூங்கோதை நாயகி சன்னதியாக விளங்கக்கூடிய நமது திருத்துறையூர் கிராமத்திலே அங்கிருந்து நம்ம இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த ஸ்தலமானது ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இயங்கக்கூடிய இந்த ஒரு ஸ்தலம். அப்படியாக பூங்கோதை நாயகி உடனாகிய பசுபதீஸ்வரராக இங்கே அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு திருக்கோவில். அதற்கு அடுத்தபடியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஞான உபதேசம் செய்த இடமாக விளங்கக்கூடியது நமது மனம் தவிழ்ந்த புத்தூர், மணப்பத்தூர் என்று அழைக்கக்கூடிய கிராமத்திலே சுவாமியினுடைய திருமணமானது சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஏற்பாடாகின்ற அந்த தருணத்திலே எம்பெருமான் வயோதிகராக வந்து சுந்தரா நீ எனக்கு அடிமை என்று வினவ, அதன்படி அங்கிருந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு அழைக்கப்பட்டு சுவாமியே அந்த இடத்துல வந்து இவருடைய எனக்கு அடிமை என்கின்ற ஒரு சாசனத்தை ஊர்ஜிதம் பண்றக்கூடிய இடம் திருவெண்ணெய்நல்லூர். அங்க பாத்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பித்தா பிறசூடி பெருமானே அருளாளார். இவர் எப்படி அவர் சாடனாரோ அதையே முதலடியா எடுத்து பாட சொன்னார். அதனால அங்க பித்தா பிறசூடி பெருமானே அருளாளான்னு பாடினார். அதன் பிறகு சுந்தரர் வந்து சுவாமி கிட்ட கேட்கிறார், அடியேன் சுவாமி நான் என்ன பண்ணணும்னார். நீ அடுத்ததாக துறையூருக்கு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு பண்ணதாக ஒரு வரலாறு ஐதீகம். அதன்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்ம துறையூருக்கு வரார். திருத்துறையூர் இந்த ஊருக்கு வரும்பொழுது பலவிதமான இன்னல்கள். பொதுவாக பரமேஸ்வரன் வந்து நமக்கு நேரடியாக அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னா அவருடைய சோதனைன்னு பேர். பரமேஸ்வரன் வந்து எப்பயும் ஒரு சோதனை பண்ணக்கூடிய ஒரு எம்பெருமான். அவர் வரும்போது சுந்தரருக்கு இங்க ஆறு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தென்பெண்ணையா இருந்தது, இப்ப வடபெண்ணையா இருக்கு. அப்ப அந்த தென்பெண்ணையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜலம் வந்ததாகவும் சுந்தரபுர சுவாமிகள் உள்ள வர முடியாத இருந்ததாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. அடுத்தபடியாக சுவாமியே இங்க படகுல ஆக்ஷன் வந்து இந்த கரையில விட்டதாக ஒரு ஐதீகம். அதன் பிறகு அகத்தியர் பெருமான் வரும்போது இடையூறாக அந்த ஆறு இருந்ததுனால அகத்தியர் வந்து மலட்டாரா போக்கடவுதுன்னு ஒரு சாபம் விட்டதாகவும் ஒரு ஐதீகம். தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து மலட்டாரா விளங்குறது. அடுத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல்ல நம்ம வடபெண்ணையை பத்தி நம்ம பார்க்கலாம். அப்ப திருவெண்ணையூர் வந்த சுந்தரர் இங்க வரும்பொழுது சுவாமி தரிசனம் கொடுக்கல அவருக்கு. அப்ப கொடுக்காத பொழுது இங்க இருந்து சுந்தரர் திரும்பி மேற்கு நோக்கி ஒரு பர்லாங்கு போறார். அப்படியா போகும்பொழுது ஒரு பர்லாங்குல ஒரு வயோதிகராக ஒரு அந்தணர் வந்து, வாப்பா நீ ஊருக்கு புதுசா இருக்கே யாருன்னு கேட்கிறார். அடியேன் சுந்தரர், சுவாமி சொல்லிதான் இங்க வந்த எனக்கு தரிசனம் கிடைக்கல அப்படின்னார். அப்படியா, சரி நான் தரிசனம் பண்ணி வைக்கிறவான்னு அந்த பெரியவர் அழைச்சிட்டு வர்றதாக ஒரு ஐதீகம். அப்படியாக வரும்போது கொஞ்ச தூரம் வந்த உடனே சுந்தரா அங்க பாருன்னு கை காமிக்கிறார். கிழக்க காமிக்கும் பொழுது இங்கே சுவாமி அம்பாலோட ரிஷபாரூடராக காட்சி கொடுத்ததாக ஒரு ஐதீகம். பொதுவா பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்ல கஜபிருஷ்ட விமானம்னு பேரு. பொதுவா நம்ம சுவாமி அம்பாள் காட்சி கொடுத்ததுன்னா மாடக்கோவில் சொல்லுவா. அதே மாதிரி இங்க சுவாமி அம்பாளுக்கு பெரியவா காலத்துல பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயமானது ஒரு நாற்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஒரு திருப்பணி ஆயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ராமசாமி செட்டியாரால இங்க ஒரு திருப்பணி பண்ணப்பட்டது. அந்த சமயத்துல அந்த விமானமானது மாற்ற மாற்றப்பட்டு இருக்கிறது என்பதை பெரியவங்க மூலம் நாம் அறிந்து கொண்டது. அந்த நம்ம பழைய கோவிலுடைய தோற்றம் புகைப்படமானது நம்ம பூஜை அறையில இருந்தது. நம்ம பெரியவங்கெல்லாம் கேட்கும் பொழுது இது என்னன்னு கேட்டோம். அப்ப இதுதான்ப்பா நம்ம கோவிலுடைய பழைய தோற்றம்னு சொல்லுவா. அதனால அந்த புகைப்படத்தையும் நம்ம கோவில்ல வந்து போட்டோ எடுத்து பெருசா பண்ணி மாட்டி வச்சிருக்கோம். எல்லாரும் வரலாறு தெரிஞ்சுக்கணும். சுவாமி இங்க வந்து சுந்தரரே வந்து இங்க அவருக்கே வந்து ஞான உபதேசம் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா அந்த சுந்தரர் உள்ள வந்த உடனே சுவாமி கிட்ட கேட்கிறார், மலையார் அருவி திரள் மாமணி உந்தி குலையார குணந்து எற்றியோர் பெண்ணை வடபால் கலையார் அருள்கள் கண்ணிகராடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவணறியே. அப்ப இந்த ஒரு பதிகம் பதினோரு பாடல்ல சுந்தரமூர்த்தி இப்ப நால்வரை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஞானசம்பந்தர் அவர் வந்து சத்புத்திர மார்க்கமாக இருக்கார். நம்ம வந்து சுந்தரர் வந்து சகோதர மார்க்கமா, அதாவது தோழமையோட இருக்கக்கூடியவர் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால தோழனுக்கு தான் வந்து உரிமை அதிகம் நம்ம கிட்ட கேட்கறதுக்கு. அதனால சுவாமி கிட்ட கேட்கும்போது அண்ணா உன்னை வேண்டிக் கொள்வேன், என் தாய் உன்னை வேண்டிக் கொள்வேன், வேடா உன்னை வேண்டிக் கொள்வேன், நாதா உன்னை வேண்டிக் கொள்வேன். இதுல பாத்தீங்கன்னா இங்க சரக்கொன்றை வந்து ஆஹ் சரக்கொன்றை தான் ஸ்தலவக்ஷம். மற்றார் மலர் கொன்றையும் மண்ணியும் சாடி அப்படின்னு பாடியிருக்கார். அதே மாதிரி மாளிகை சூழும் துறையூர். அப்ப அவர் பாடும்போது எப்படி இருந்ததோ தெரியாது. என்ன நமக்கு தெரிஞ்சே இந்த மாட வீதியெல்லாம் பாத்தீங்கன்னா கூரை வீடுகள்லாம் இருந்தது. இப்ப நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, சுவாமி எல்லாம் சொன்னது எதுவும் பொய்க்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாளிகை சூழும் துறையூர்னு சொன்னார். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா மாட வீதிகள் எல்லாம் நல்ல மாளிகையோட இருக்கு. அதே மாதிரி சுவாமிக்கும் இப்ப அந்த திருப்பணியானது நடந்து கொண்டு இருக்கின்றன. பொதுவாக தொண்ணூத்தி ஏழுல பார்த்தோம்னா ஒரு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் நடந்தது. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் வந்து திருப்பணி பண்றதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். பொதுவாக அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்லக்கூடிய வகையில எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கிருபையோடு இந்த திருப்பணியானது துவங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. பொதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நமது ஆலய பாலாலயமானது நடைபெற்றது. விநாயகர் முதலான அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் பாலாலயம் சேவிக்கப்பட்டு நமது அறநிலைத்துறையில பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோவில் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பழமையான கோவில்லாம் எடுத்திருக்காங்க. அதுல நம்ம திருக்கோவிலையும் ஒன்று எடுத்திருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய திருப்பணி பார்த்தீங்கன்னா தளவரிசை போடுறது, மதில் சுவர்கள் எல்லாம் பராமரிப்பு பண்றதுக்கு அவளுடைய அந்த இது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம விநாயகர் முதலான பரிவார மூர்த்திகளுக்கெல்லாம் டோனர் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நம்ம ஆஹ் நம்ம என்ன சொல்றது, நம்ம உபம் பண்றோம் இல்லையா, நம்ம கோவிலுக்கு வந்து உபயதாரராக அந்த மாதிரி எடுத்து பண்ணக்கூடிய ஒரு கிரியை இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம். அதன்படியாக நமது திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா நர்த்தன விநாயகர் கிழக்கு நோக்கி இருக்கார். ரொம்ப விசேஷமான நைருதி மூலை, கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நர்த்தன விநாயகர் அமைஞ்சிருக்கார். அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு சிவலிங்கங்கள், ராமன் பூஜை பண்ணதாகவும் பீமன் வழிபாடு பண்ணதாகவும் ரெண்டு சிவலிங்கம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஐயப்பன் சன்னதி. அதுக்கு அடுத்தபடியா அப்படியே வந்தோம்னா கொடிமரம், துவஜ துவஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடியது, பலிபீடத்தை தாண்டி கொடிமரம். உள்ள நம்ம சுவாமி வந்தோம்னா ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு சொல்லக்கூடிய சுவாமி இங்க மேற்கு நோக்கி இருக்கார். அனுகிரக மூர்த்தியாக இங்க எப்பயுமே நம்ம ஒரு ஒரு சந்திக்கணும்னு சொன்னா ஐயாவை பார்க்கணும்னா இந்த நேரம் போனீங்கன்னா கரெக்டா இருக்கும், பார்க்கலாம்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த அனுகிரக மூர்த்திக்கு எப்பயுமே சாந்தமாக அனுகிரகமாக பண்ணக்கூடியவர். அதனால நம்ம சுவாமியை வந்து பார்த்து அவர் மனசுல தியானம் பண்ணாலே நமக்கு எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தி ஆகும். பொதுவாக ஒருத்தரை பார்த்தாலே, உங்களை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றோம். ஏன்னா நம்ம திருமூலர் சொன்ன மாதிரி யாவர்க்குமாம் இறைவர்க்கோ பச்சிலை, அதாவது நச்சு நற்சொல் சொல்லணும். அப்படியாக நம்ம சுவாமியை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக வெளியில வந்தோம் அப்படின்னு சொன்னா முருகன் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியாக தெற்கு நோக்கி அமர்ந்த கோலம் ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தபடியாக பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வரதராஜ பெருமாளாக இங்கு அனுகிரகம் பண்றார். பின்னாடி தாயார் சன்னதி இருக்கு. அது வலம் வந்தோம், வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி இப்படியாக இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஈசான மூலையிலே நவகிரக சன்னதி. அதற்கு அடுத்தபடியாக பக்கத்துல பாத்தீங்கன்னா யாகசாலை, எம்பெருமானுக்கு வைகாசி விசாகத்துல பிரம்மோற்சவம். அந்த பத்து தினங்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும் போதும் மற்ற ஒரு விசேஷ காலங்களிலே யாகசாலைகளை வைத்து பூஜை பண்ணணும். அதனால பொதுவா அந்த யாகசாலையானது நம்ம ஈசான மூலையில அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஈசானத்துல பைரவர் பைரவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. ரொம்ப விசேஷம். அங்க சூரியன் வழிபாடு பண்ணதாக ஒரு லிங்கமும், அதுக்கு அடுத்தபடியா சூரிய பகவானும் இருக்கா. அப்படியே வலமா வந்தேன்னா நம்ம நால்வர் சன்னதி இங்க கோவிலுக்கு தென்பாகத்துல இருக்கா. அதை வலம் வந்துட்டு வந்த உடனே உள்ள வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அம்பாள் தான். பொதுவாக நம்ம வீட்டுக்கு போனோம்னா தாய்மார்கள் தான் ஃபர்ஸ்ட் நம்மளை வரவேற்பா. அதே மாதிரி சுவாமி பேரை சொல்லும் போது கூட மனோன்மணி அம்பிகையுடனாகிய பக்த ஜனேஸ்வரர், பொதுவா பிரகநாயகி அம்பிகை உடனாகிய வீரட்டநாதர், சிவலோகநாயகி அம்பிகை உடனாகிய சிஷ்டகுருநாதர் சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி இங்க அம்பாள் நம்மளை முதல்ல வரவேற்கிற மாதிரி இங்க ஒரு ஸ்தலத்தினுடைய ஒரு ஆஹ் அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து இங்க சிவலோக நாயகி, பூங்கோதை நாயகியா இருந்தா இப்ப சிவலோக நாயகியா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம். உள்ள வரும்போது அம்பாள் நம்மளை வரவேற்கக்கூடிய அனுகிரகம் பண்றதுக்கு நான் ஆயத்தமா இருக்கோம், ஐயா உள்ள ரெடியா இருக்கான்னு சொல்ற மாதிரி இந்த ஸ்தலத்தினுடைய அமைப்பு. அது பார்த்தீங்கன்னா எதிரில் அகஸ்தியர் வழிபாடு பண்ணதுக்காக அகஸ்தியர் லிங்கமும் அதுக்குள்ளே ஒரு அகஸ்தியர் விக்கிரகமும் இங்க சிலை இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருக்கோவில்ல நம்ம பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் சொன்ன மாதிரி சிவனுரையும் திருத்துறையூர் சென்றடைந்த தீவனையால் அவனறியே செல்லாமே தடுத்து ஆண்டாய் அடியேற்கு தவணறி தந்தருள் என்று தம்பிரான் முன் நின்று பவனருக்கு விளக்காகும் திருப்பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்றது உண்டு. அதனால சிவன் உரையும் திருத்துறையூர். அப்ப சர்வ வியாபி மகேஸ்வரா சுவாமி வந்து எங்கும் நீக்கவர நிறைஞ்சிருக்கார். இதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிவன் உரையும், சுவாமி சேக்கிழார் சொல்லும் போது பாத்தீங்கன்னா சிவன் உரையும் திருத்துறையூர் இங்க இருக்கார் அப்படின்றது ஒரு அத்தாட்டியா அங்க சொல்லியிருக்கார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இங்க செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏற்றப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தமிழர் தானே. இந்த கோவில்ல வந்தோம்னா எல்லாருக்குமே தமிழர் கிடைக்கும். பொதுவாக நம்ம ராமானுஜர் அவர் வரலாறு பார்த்திருக்கோம். என்னன்னு சொன்னா இந்த ஒரு மூல மந்திரமானது நீ ஜெபம் பண்ணிக்கணும், இது யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்ப அதை நம்ம எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படணும் சொல்லி ராமானுஜர் வந்து சொன்னதாக ஒரு ஐதீகம் நம்ம கேட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம க்ஷேத்திரத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு மட்டும் தவநெறி பண்ணல, அவரை சார்ந்து வரக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் இறைவன் எப்பொழுதுமே தவநெறி தரக்கூடிய குருநாதராக இங்கே அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு சிவஸ்தலம். இதுல பாத்தீங்கன்னா திருப்பணியானது இப்ப நடந்து கொண்டிருக்கின்றன. நமது திருக்கோவில் நடுநாடு என்று அழைக்கக்கூடிய தென்னார்காடு மாவட்டம் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி வட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய திருத்தலம். நமது நடுநாட்டிலே பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு சிவாலயங்கள், திருப்பாப்புலியூர் முதலாக திருவண்ணாமலை வரையிலாக இந்த இருபத்தி ரெண்டு சிவாலயங்கள் என்று சொல்வது உண்டு. அதிலே நமது திருக்கோவில் பதினைந்தாவது ஸ்தலமாக விளங்கக்கூடியது. அருமையான ஒரு க்ஷேத்திரம். இதுல பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தர சுவாமி வந்து நேர சுந்தரா நீ துறையூருக்கு வான்னு சொல்லி ஒரு சொன்ன ஐதீகம் ஒரு பக்கம் இருந்தாலும், நடுநாட்டு ஸ்தலங்கள் என்று சொல்லும்பொழுது பதினஞ்சாவது ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஒரு திருத்தலம், மேற்கு நோக்கிய திருத்தலம். இந்த திருத்தலத்துல பார்த்தீங்கன்னா திருப்பணியானது நடந்து கொண்டிருக்கின்றன. அறநிலைத்துறையிலே நமது தலவரிசை என்று சொல்லக்கூடிய வகையிலே முன்பு இருந்தது சிமெண்ட் தளமாக இருந்தது. அதையெல்லாம் எடுத்துவிட்டு இப்பொழுது கருங்கற்களாக போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது சமயம் ஒரு ஒரு பா ஒரு பாகம்தான் அவங்க போடுறாங்க, மீது உள்ள தளங்கள் போட வேண்டும். பஞ்சமூர்த்தி உற்சவ காலங்களிலே பஞ்சமூர்த்தி ஒரு சேர வரும்பொழுது அந்த பிரகாரத்திலே ஃபுல்லாக கருங்கல் தளமாக இருந்தால் நன்மையாக இருக்கும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இதையும் செய்ய வேண்டும் என்பதாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். விநாயகர், முருகன், சுவாமி, அம்பாள் சன்னதிக்கெல்லாம் இப்பொழுது உபயதாரர்கள் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக நவக்கிரக சன்னதி, யாகசாலை, மடப்பள்ளி, சூரியன் சன்னதி போன்றவைகளுக்கெல்லாம் இப்பொழுது உபயதாரர்கள் இன்னும் கிடைக்கவில்லை. அதனால இந்த இதற்கெல்லாம் யார் யார் முடியுமோ அவரவர்கள் ஒவ்வொரு கிரியை ஏற்று செய்ய வேண்டும். அடுத்ததாக திருக்கோவிலிலே ஒயரிங், ஒளி ஒளி அமைப்புன்னு சொல்வது போல நமது எப்பயும் சுவாமியை பிரகாசமா பார்க்கறதுக்கு ஒளியானது தேவைப்படும். அந்த ஒயர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பாஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து. அதையெல்லாம் சரி பண்ண வேண்டும். அதற்கும் யாரானும் அவரவர்கள் எது முடியுமோ அந்த ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு குருநாதருடைய திருக்கோவிலுக்கு பணியை செய்வோமாக இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் திருக்கோவிலுக்கு வரணும். பொதுவாக நம்ம அங்கங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காணொலி மூலம் பார்க்கக்கூடியவர்கள் அந்த திருக்கோவிலுக்கு இப்ப பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் இங்க வராங்க. வந்து பொதுவா இங்க சுவாமியே குருவாக இருந்ததுனால குருஸ்தலம்னு சொல்லப்படுது. அதனால இங்க சுவாமிக்கு வந்து வழிபாடு பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. அதனால இந்த அர்ச்சனை பூஜை பண்ணிக்கிறவர்களுக்கு ரொம்ப அனுகிரகம் அனுகூலம் நடந்துட்டு இருக்கு. அதே போல இந்த திருப்பணி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுத்து. அதற்காக பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ருத்ரஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஒரு மூன்று முறை இருக்கும் நம்ம திருமுறை பாராயணம் பண்ணோம். அதனால சுவாமியுடைய கிருபையினால இந்த ஹோமம் ஒரு பக்கம், திருமுறை பாராயணங்கள், வந்து திருவாசகம் முற்றுவதல் எல்லாமே இங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்பப்ப நம்ம அடியார்கள் மணிகண்ட ஐயா, நம்ம ஐயா எல்லாருமே சேர்ந்து அந்த முற்றுவதல் நிகழ்ச்சியானது ரொம்ப சிறப்பான முறையில பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ண பண்ண இன்னும் நமக்கு திருக்கோவிலுக்கு கொஞ்சம் பணிகள் நடக்கிறது என்று நல்லா தெரியுது. அதனால இன்னும் தொய்வாக இருக்கின்றது. அதனால அந்த பணியை நிறைவு செய்து திருப்பணியாக செய்து முடிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது மகா கும்பாபிஷேகம், திரு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா செய்ய வேண்டும். அதற்கும் அன்பர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி தர வேண்டுமாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது சமயம் நம்ம அன்பர்கள் எல்லாம் அவரவர்கள் முடிந்ததை எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்தினுடைய திருப்பணியிலே கலந்து கொண்டு எல்லோரும் ஒவ்வொரு பணியை எடுத்து சிறப்பாக பண்ணணும். இந்த ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுத்து இந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்கு. இது இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து இங்கே செய்யக்கூடிய பணிகள் நம்ம என்ன இருக்கோ நம்மளால முடிஞ்சது நம்ம அந்த சிவ திருப்பணிகளை கலந்து கொண்டு எல்லோரும் வாழ்விலே இன்புற்று பேரானந்த பெருவாழ்வை அடைய வேண்டுமாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் நம்ம அடியார்கள் எல்லாம் வந்து அவர்கள் சுவாமி தரிசனம் பண்ணி பொதுவாக அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர்களுக்கெல்லாம் இந்த நீங்க வரலாறை சொல்லி நம்ம கோவிலுக்கு திருப்பணியானது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயாட்ட சொல்லும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் இதை தெரிவிக்கணும். ஒரு கையில ஓசை வராதுன்னு சொல்லுவா. அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்தாதான் இந்த ஒரு சிவாலயம்ன்றது நிறைய ஆலயங்களுக்கு நிறைய திருப்பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம அறப்பணி மன்றம் சார்பாக நம்ம அம்மன் அம்மன் கோவில தலைவர் எல்லாம் போட்டிருக்கா. இருந்தாலும் பாக்கி இதை பார்க்கிறவங்க எல்லாரும் வந்திருந்து இந்த கோவில் சம்பந்தமா திருப்பணிகளை நல்லபடியா பண்ணி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எல்லாரும் ஆஹ் வந்திருந்து கலந்து கொள்ளணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். எல்லோருக்கும் வாழ்க வாழ்க வளமுடன் சொல்லிட்டு வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நட்டவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதயே.
மகாதேவா.
அடுத்ததாக நம்ம சமயாச்சாரியார் நாலு பேர் இருக்கிற மாதிரி சந்தானாச்சாரியார் நாலு பேர் இருக்கா. அதுல மெய்கண்ட சிவம், அருள்நந்தி சிவம், மறைஞான சிவம், உமாபதி சிவம்னு நான்கு பேரு. அதுல அருள்நந்தி சிவாச்சாரியார் இந்த ஊர்லயே பிறந்து அவருடைய ஜீவ சமாதி நம்ம கோவிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அங்கேயும் திருப்பணி பண்றதுக்கு எல்லாம் ஆயத்தம் ஆயிட்டு இருக்கு. சுவாமியோடைய கிருபையினால எல்லோரும் வரும்போது நம்ம அருள்நந்தி சிவத்தையும் தரிசனம் பண்ணிட்டு குருவர்களை பெற்று வையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.